வணக்கம், kitcha's farming இல் இருந்து ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான கருவேப்பிலை ஐஸ்கிரீம் பார்க்க போகிறோம். ஆமாங்க, ஹோம்மேடு, வீட்டிலேயே செஞ்ச கருவேப்பிலையில் செஞ்ச ஐஸ். வெயிலுக்கு வீட்டில் இருக்கிற அத்தனை பேருக்குமே நாம் ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு ஐஸ் நாமளே வீட்டில் செஞ்சு கொடுக்குற ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். வாங்க, இந்த சத்தான இந்த ஹோம்மேடு கருவேப்பிலை ஐஸ் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஒரு ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. சாம்பாரில் போடுற கருவேப்பிலையை எடுத்து ஓரமாக வச்சுருவாங்க. ஆனால் இப்படி செஞ்சு கொடுக்குற இந்த ஐஸ்கிரீமை கடைசி குச்சியில் இருக்கிற ஒற்றி இருக்கிறது வரைக்கும் கூட விடாமல் சாப்பிட்டுடுவாங்க. கண்டிப்பாக பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். எந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸோ அல்லது ஃப்ளவரோ எதுவுமே கிடையாதுங்க. அப்படியே ரொம்ப அந்த கருவேப்பிலையோடைய இந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்சி இருக்குது. அதனால் இந்த ஃப்ரீ ரேடிக்கலை நடுநிலையாக்க உதவுது. அப்புறம் வந்து கண்ணுக்கு ரொம்ப முக்கியமான அந்த பீட்டா கரோட்டின் அதில் இருக்கிறனால கண் புரை, கண் கோளாறுகள் எல்லாம் இது தடுக்குது. அதே மாதிரி கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறது ரொம்ப உதவுது. இதயத்துக்கு ரொம்ப இதமானது. அதாவது உடலில் உள்ள நச்சுக்களை எல்லாம் வெளியேற்றதுனால உடல் எடையை குறைக்கிறது உதவுது. முடி வளர்ச்சிக்கு உதவுற ஒரு அற்புதமான உணவு இந்த கருவேப்பிலை. எங்கள் வீட்டில் இருக்கிற கருவேப்பிலை செடி ஒரு 7-8 செடி இருக்குது பாருங்கள். காயெல்லாம் விட்டு ரொம்ப அருமையாக நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. இப்போது இதிலேருந்து தான் நம்ம ஐஸ் செய்யறதுக்கு தேவையான கருவேப்பிலையை முதல்ல பறிச்சுக்கலாம். கருவேப்பிலையில் அமினோ அமிலம் இருக்குது, கிளைக்கோசைடு இருக்குது, கார்போஹைட்ரேட்டு, நார் சத்து, மெக்னீசியம், இரும்பு, அப்புறம் பாஸ்பரஸ்ஸு, கால்சியம் இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, விட்டமின் இ, சி, அப்புறம் ஏ, பி எல்லாமே இதில் நிறைஞ்சிருக்கு. இரத்த சோகையை போக்க உதவுது, புற்றுநோய் வராமல் செரிமானத்துக்கு உதவுது. இந்த கருவேப்பிலையை இலையெல்லாம் உருவ வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். அப்படியே போட்டு நல்லா ஒரு தடவை தண்ணியில் அலசிடுறேன். அதில் ஏதாவது குப்பை இல்லை பூச்சிக்கூடு அல்லது அழுகல் ஏதோ ஒன்று இருந்தாலும் அதை நம்ம கழுவும் போது நல்லா க்ளீன் ஆகிடும். இப்போது அது கழுவி க்ளீன் பண்ண பிறகு அந்த இலைய அப்படியே கொத்தோடு போட்டு நல்லா தண்ணி விட்டு ஒரு 3 ஏலக்காயை நல்லா நச்சுட்டு அதையும் இப்போது அதில் அப்படியே போட்டு ஸ்டவ் பற்ற வச்சு இப்போது நல்லா அதை கொதிக்க விடுறேன். அதாவது கலர் பாருங்கள், நல்லா மாறி இருக்குது. இன்னும் நல்லா கலர் இப்போ பாருங்கள், இன்னும் கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இது போதும். இப்போது நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே அதை வடிகட்டியில் வெறும் அந்த தண்ணியை மட்டும் இப்போ வடித்து எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இப்போது இதில் வந்து நம்ம ஸ்வீட்டுக்காக வெல்லம் சேர்க்குறோம். ஆக்சுவலாக வந்து பனை வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்க்கலாம். இங்கே நான் வந்து நாட்டு சர்க்கரை ஸ்வீட் வேணும் அப்படிங்கும்போது நல்லா கூடுதலாகவே போடலாம். போட்டு நல்லா கரைஞ்சதும் வெல்லம் வாயில் ஊற்றி டேஸ்ட் பார்த்துட்டு ஸ்வீட் போதுன்னா நல்லா சுத்தமாக கரைஞ்ச பிறகு அப்புறமா தான் நம்ம அந்த ஐஸ்கிரீம் மோல்டில் ஊற்ற போகிறோம். ஐஸ்கிரீம் மோல்டில் அடியில் இந்த சேமியா போட போகிறேன். சேமியா தான் போடணும்னு இல்லை, நம்ம விருப்பம், எது வேணாலும் நட்ஸு, பழங்கள் கூட போடலாம். இது வந்து நான் அப்படியே சேமியாவை ஊற வைக்காமல் அப்படியே போடுறேன். இது ஒரு மெத்தடு. இதை விட இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது இது மாதிரி செஞ்சு பார்த்தா. அதாவது இந்த சேமியாவை எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையோ அல்லது பனை வெல்லத்தையோ ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் ஊற விடணும். ஊறினதும் அது நல்லா அந்த ஸ்வீட் வந்து அதில் மிங்கிள் ஆகிடும். அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம வந்து அந்த ஐஸ்கிரீம் மோல்டில் அடியில் போட்டோன்னா அது வந்து அந்த ஐஸ்கிரீம் ரெடி ஆகும்போது நமக்கு நல்ல ஒரு அந்த குச்சி ஐஸ் ரெடி ஆகும்போது நமக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அந்த நாக்கில் அந்த ஸ்வீட் கடைசி வரைக்கும் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் அது மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களோட விருப்பம் தான். இப்போ வந்து இந்த ஊறின இந்த சேமியாவை இங்கே பாருங்கள், மோல்டில் அடியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு முதல்ல வந்து அப்படியே எதுலேயும் போடாமல் ராவாக போட்டேன் அந்த சேமியா. இது வந்து ஊற வச்சு போட்டிருக்கேன். ரெண்டு டேஸ்ட்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதில் வந்து ஸ்வீட் கொஞ்சம் தெரியாமல் இருக்கும், இதில் வந்து ஸ்வீட்டோட நல்லா இருக்குது. இது நீங்கள் இதுதான் போடணும் இல்லை,
வாழைப்பழத்தை கூட கொஞ்சம் பிசைஞ்சி போடலாம் அடியில், நல்லாயிருக்கும்.
இப்போது வந்து நல்லா ஆறி அந்த வெல்லமெல்லாம் கலந்து நல்லா ஸ்வீட் கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்வீட் போதும். இப்போது இதை வந்து நான் அந்த மோல்டில் ஊற்றி ஒவ்வொரு மோல்டுலேயும் ஊற்றிட்டு அப்படியே அந்த மேலே மூடி போட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். முதல்ல இப்போ எல்லாத்துலேயும் ஊற்றிடுறேன். ஊற்றி
கருவேப்பிலையை அப்படியே குடித்தாலும் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனுடைய அந்த ஸ்வீட்டு, அந்த ஏலக்காய் டேஸ்ட்டு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்துலேயும் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இப்போ அப்படியே எடுத்து ஃப்ரீசரில் வச்சு அது ஃப்ரீஸ் ஆனதும் ஒரு ஃப்ரீசரில் வச்சேன். கொஞ்ச நேரத்துலேயே ஐஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. இதை அப்படியே இப்போ வெளியில் எடுத்து ஈஸியாக அதை அப்படியே ப்ரெஸ் பண்ணி எடுத்தாவே ரொம்ப சுலபமாக வந்துடுது. குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த சம்மர் டேஸில் கொடுக்க ரொம்ப டேஸ்டியான ஒரு நல்ல ஒரு homemade ice cream. இங்கே பாருங்கள், இப்போ இதை அப்படியே லேசாக ப்ரெஸ் பண்ணி அப்படி அப்படியே அழகாக எடுத்துகிட்டு கப்பில் வச்சுட்டு குழந்தைங்கன்னு இல்லை, பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லா இருக்காங்க பாருங்கள், எவ்வளோ சுலபமாக வருது. அவ்வளோதான். இது மாதிரி நம்ம கோடைக்கு விதவிதமான ஐஸ்கிரீம் எல்லாம் நான் ஒன்று ஒன்றா அப்லோட் செய்யிருக்கேன். பாருங்கள், எல்லாமே ரொம்ப பயனுள்ளதாக, நல்ல ஒரு சத்தான, நல்ல ஒரு
ஹோம்மேட் ஐஸ்கிரீமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இப்போ குழந்தைங்க எல்லோருக்கும் கொடுக்க போகிறேன். எல்லோரும் விரும்பி ரொம்ப நல்லா, நானே சாப்பிட்டுட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அது தெரியும். இதில் வந்து நான் சேமியா போட்டிருக்கேன். இதுக்கு பதில் கூட கிரேப்ஸ் இருக்குது இல்லைங்களா, கிரேப்ஸை கூட அப்படியே லேசாக ஸ்மாஷ் பண்ணி அதில் போட்டிங்கன்னா 1-2 அப்படியே தோலோடு நல்லாயிருக்கும். அது மாதிரி சாப்பிட்லாம். அடுத்து வாழைப்பழத்தை கூட இதில் அப்படியே போடலாம். இப்படி போட்டிங்கன்னா இன்னும் வித்தியாசமாக இருக்கும். நான் விதவிதமாக அந்த ஐஸ்கிரீம் வந்து கண்டிப்பாக அடுத்தடுத்து அப்லோட் செய்ய இருக்கேன். வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எங்களுடைய சேனலான kitcha's framing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.